நன்றி, வணக்கம்.
தூய்மை பணியாளர்களின் பணியை பாராட்டும் வகையில் தஞ்சையில் ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் இணைந்து பண உதவியும் புத்தாடையும் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தேமுதிக முன்னாள் தலைவர் விஜயகாந்த் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது வேடமிட்டு வந்த திரைக்கலைஞர் விஜயகாந்த் கணேஷ் நேரில் சென்று தூய்மை பணியாளர்களை ஊரை சுத்தம் செய்யும் உங்க மனசு சுத்தம் என வாழ்த்து கூறி ரொக்க பணமும் புத்தாடைகளும் வழங்கினார். தங்களது பணியை பாராட்டி பல்வேறு தருணங்களில் தொடர்ந்து ஊக்கப்படுத்தி வரும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் குழுவிற்கு தூய்மை பணியாளர்கள் நன்றி தெரிவித்தனர். இதற்கான ஏற்பாடுகளை நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் குழு மற்றும் ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார் மேற்பார்வையில் மேலாளர் ஞானசுந்தரி, நிர்வாக உதவியாளர் குகனேஸ்வரி, கண்காணிப்பாளர் கல்யாணசுந்தரம், தன்னார்வலர் ஆர்த்தி உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து விளிம்புநிலை மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் மற்றும் முன்களப் பணியாளருக்கான நலத்திட்ட உதவிகள் ஆகியவற்றை தொடர்ந்து வழங்கி வருகிறது. இந்த நிலையில் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நாமக்கலைச் சேர்ந்த திரைக்கலைஞர் திரு விஜயகாந்த் கணேஷ் அவர்கள் மூலம் இன்று தஞ்சை மாநகராட்சி பகுதியில் தூய்மை பணியை செய்து கொண்டிருந்த தூய்மை பணியாளர்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு இன்று ரொக்க பரிசும் மற்றும் புத்தாடைகளும் இன்று வழங்கி அவர்களது பணியை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று ஊக்கப்படுத்தி அவர்களுக்கு வாழ்த்தும் என்று தெரிவிக்கப்பட்டது. விளிம்புநிலை மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள், முன்கள பணியாளர்களை ஊக்குவிக்கும் வகையிலான நலத்திட்ட உதவிகள் ஆகியவை நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மூலம் ஜோதி அறக்கட்டளை சார்பில் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும்.